எம்மை காப்பவரும் எம்மை என்னாலும் வழிநடத்துவவரே எம் இறைவா உமது கட்டளைகள் படி வாழ எமது உள்ளங்களை உமது அருளால் நிரப்புவீராக உமது ஞானத்தால் தெளிந்தவர்களாய் நன்மையானதை தேர்ந்து கொள்ளவும் தீமைகளை விலக்கி வாழவும் எந்த சூழலிலும் உம்மீது நம்பிக்கை இழக்காத இதயத்தை எமக்கு தாரும் ஆமேன் எம்மை காப்பவரும் எம்மை என்னாலும் வழிநடத்துபவரே எம் இறைவா உமது கட்டளைகள் படி வாழ எமது உள்ளங்களை உமது அருளால் நிரப்புவீராக உமது ஞானத்தால் தெளிந்தவர்களாய் நன்மையானதை தேர்ந்து கொள்ளவும் தீமைகளை விலக்கி வாழவும் எந்த சூழலிலும் உம்மீது நம்பிக்கை இழக்காத இதயத்தை எமக்கு தாரும் ஆமேன் எம்மை காப்பவரும் எம்மை என்னாலும் வழிநடத்துபவரே எம் இறைவா உமது கட்டளைகள் படி வாழ எமது உள்ளங்களை உமது அருளால் நிரப்புவீராக உமது ஞானத்தால் தெளிந்தவர்களாய் நன்மையானதை தேர்ந்து கொள்ளவும் தீமைகளை விலக்கி வாழவும் எந்த சூழலிலும் உம்மீது நம்பிக்கை இழக்காத இதயத்தை எமக்கு தாரும் ஆமேன் எம்மை காப்பவரும் எம்மை என்னாலும் வழிநடத்துபவரே எம் இறைவா உமது கட்டளைகள் படி வாழ எமது உள்ளங்களை உமது அருளால் நிரப்புவீராக உமது ஞானத்தால் தெளிந்தவர்களாய் நன்மையானதை தேர்ந்து கொள்ளவும் தீமைகளை விலக்கி வாழவும் எந்த சூழலிலும் உம்மீது நம்பிக்கை இழக்காத இதயத்தை எமக்கு தாரும் ஆமேன் எம்மை காப்பவரும் எம்மை என்னாலும் வழிநடத்துபவரே எம் இறைவா உமது கட்டளைகள் படி வாழ எமது உள்ளங்களை உமது அருளால் நிரப்புவீராக உமது ஞானத்தால் தெளிந்தவர்களாய் நன்மையானதை தேர்ந்து கொள்ளவும் தீமைகளை விலக்கி வாழவும் எந்த சூழலிலும் உம்மீது நம்பிக்கை இழக்காத இதயத்தை எமக்கு தாரும் ஆமேன்